யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு கருத்துக்களம் நிகழ்வு வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே இந்த கருத்துக்கள நிகழ்விலே கலந்து கொள்கின்ற கொழும்பு உயர்மறை மாவட்ட குருவாகிய அருட்பணி ஆனந்தன் பெர்னாண்டோ பிள்ளை அடிகளாரை அன்போடு இந்த கருத்துக்கள நிகழ்வுக்கு வரவேற்று நிற்கின்றோம்.
வணக்கம் ஃபாதர்.
அருட்தந்தை ஆனந்த பிள்ளை அடிகளார் அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு முதல் நான் நன்கு அறிவேன். நான் அருட்சகோதரனாக இருந்த காலத்திலே அருட்தந்தை அவர்கள் கொழும்பு வியாகுல மாதா அன்னை ஆலய பங்கு தந்தையாக பணியாற்றி கொண்டிருந்தார். யுத்த காலம் யாழ் மறை மாவட்டத்தை சேர்ந்த குருக்கள் அருட்சகோதரர்கள் கொழும்பில் சென்று தங்கி வாழ்வது, பாதுகாப்பு போன்ற பல பிரச்சனைகள் போ இருந்த காலங்களிலே நாங்கள் அருட்தந்தை அவர்களைத்தான் நாடுவோம். அவர் தன்னுடைய பங்கு பணிமனையிலே மறை மாவட்ட குருக்கள் அருட்சகோதரர்களை வரவேற்று எங்களை உபசரித்து எங்களுக்கு வேண்டிய அனைத்து காரியங்களையும் செய்து வருவதும் எங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதும் ஃபாதருடைய பணியாக அந்த காலத்தில் இருந்தது. தாய் சஞ்சிகையை உருவாக்கி அதனுடைய பிரதம ஆசிரியராக இன்றும் அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அதைவிட மேலாக கொழும்பு புனித யோசபாஸ் மன்றத்தினுடைய போஷகராக இருந்து அந்த சபையை இயக்கி இன்றும் அந்த சபை பெரும் பணியை ஆற்றி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே ஃபாதர், நீங்கள் நான் அறிய சிறியவர் முதல் பெரியவர் வரை நீங்கள் அவர்களை விசுவாச வாழ்விலே வேரூன்றி வாழ்வதற்கு பல நற்காரியங்களை செய்து வருகின்றீர்கள். இந்த பணி நீண்ட பணியாக இருந்தாலும் நீங்கள் எங்கு எந்த ப பங்கிலே பணியாற்றினாலும் இந்த குழுவினரை நெறிப்படுத்தி அவர்களை இன்றும் இயக்கி வருகின்றீர்கள். அந்த பணி வாழ்விலே நீங்கள் அடைந்த வெற்றி குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. ஆகவே இந்த வெற்றிக்கான காரணத்தையும் நீங்கள் இந்த பணியிலே சந்திக்கின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், இடர்களையும் பற்றி எங்களுடைய மக்களுக்கு விவரிக்க முடியுமா?
எங்களுடைய மறை மாவட்டத்தில் தமிழ் குருக்கள் மிக குறைவு. அது பெரிய தேவை. திருப்பலி ஒப்பு கொடுக்கக்கூட குருவானவர்கள் போதாது. ஆகவே ஞாயிறு திருப்பலிகள் கூட பல கோயில்களில் இல்லாத ஒரு நிலை. யுத்தம் காரணமாக பல ஆயிரக்கணக்கான மக்கள் வடக்கு கிழக்கில் இருந்து கொழும்புக்கு வரும் அந்த காலத்தில் ஒரு பெரிய தேவை எழும்புகின்றது. ஆன்மீக வாழ்வில் மக்களை வழிநடத்த தமிழ் பேசும் குருக்கள் குறைந்த இந்த காலத்தில் என்ன செய்யலாம்னு நாங்கள் யோசித்தோம். பலவிதமான டிஸ்கஷன்கள் நடைபெற்றன. அதில் ஒன்றுதான், நாங்கள் பொதுநிலையினர்களை உருவாக்குவோம், தலைவர்களாக பொதுநிலையினர்கள் தலைவராக உருவாக்குவோம் என்று சொல்லி எடுத்த முடிவு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுகளில் ஒரு அடி எடுத்து வைத்தோம். பொது பணிகளை செய்வோம்.
பொது பணிகளை பெருசாக செய்வோம். ஒரு பங்கல்ல, பல பங்குகளை இணைக்கும் விதத்தில் அதை நெறிப்படுத்துவோம். ஆகவே இந்த கொழும்பு புனித ஜோசப் வாஸ் மன்றம் உருவாகியது. இதனுடைய குறிக்கோள் அல்லது விருது வாக்கு என்று சொல்லலாம், மறை வளர ஒன்றிணைவோம். நாம் குருவானவர்கள் குறைவு, மக்கள் பல பங்குகள் இருக்கிறாங்க. நாங்கள் அந்த பங்கு நாங்கள் இந்த பங்குன்னு சொல்லிக்கொண்டு எல்லாரையும் பார்க்க இயலாது. ஆகவே வேறுபாடுகளை, யாழ்ப்பாண மக்கள் இருக்காங்க, கொழும்பு மக்கள் இருக்காங்க, மலையகத்திலிருந்து வந்த மக்கள் கொழும்புல இருக்காங்க, கொழும்புனா எல்லாம் சேரும். ஆகவே மறை வளர நாங்கள் எல்லாம் ஒன்று சேரணும், நாங்கள் ஒன்று சேர்ந்து இதை வளர்க்கணும் என்று சொல்கிற விருது வாக்கில் நாங்கள் தொடங்கினோம் அன்று ஃபாதர் சொன்னது போல். அது அப்படியே இப்பொழுது ஒரு முப்பது ஆண்டுகளை தாண்டி விட்டது. பலவிதமான நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்லாயிரம் எங்களுடைய சிலுவை பாதை இருக்கின்றது. அதுக்கு சொல்கிறோம் கொழும்பு பெரிய சிலுவை பாதை. ஒவ்வொரு வருடமும் தவக்காலத்தில் முதல் ஞாயிறு நாங்கள் செய்கிறோம். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கொழும்புக்குள்ளே இது போகும். அந்த அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளேயும் பல்லாயிரக்கணக்கான மக்கள், ஒரு பதினையாயிரம் மக்கள் ஒன்று கூடுவதுண்டு. ஒரு ஆறு ஏழு மணித்தியாலம் இது போவதுண்டு. ஆகவே எல்லா கொழும்பில் உள்ள எல்லா தமிழ் பேசும் மக்கள் அங்கே ஒன்று கூடுவதுண்டு. அப்படியான நிகழ்ச்சிகளை நடத்துவது இலகுவான காரியம் அல்ல. எங்களுடைய மக்களை பற்றி சொல்லணும், இந்த அங்கத்தவர்களை பற்றி சொல்லணும். அவர்களுடைய கடின உழைப்பு தான் இதற்கு காரணம். ஆகவே இது ஆன்மீக காரியங்களாய் செய்கிறோம். கல்வி, கலாச்சாரம், இப்படியான பலவற்றையும் கொண்டு இந்த மக்களை இணைக்கிறோம், வழி நடத்துகின்றோம். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இந்த காலகட்டத்தில் இவ்வளவு காலமும் இதை செய்து கொண்டு போக எங்களுடைய மக்களுக்கான தைரியம், மக்களுக்கான சக்தி, எங்களுடைய குருவானவர்கள் ஒன்று சேர்ந்து இதை செய்கிறோம். எங்களுடைய ஆயர் பே பேராயர் அவர்கள் எங்களுக்கு முழுக்க முழுக்க வழிகாட்டி வருகிறார், உதவி செய்து வருகிறார். இவை எல்லாத்தோடும் ஒரு பின்னால் ஆண்டவருடைய அந்த கரத்தை காண்கிறேன். ஆண்டவர் வழி நடத்துகிறார். இவ்வளவு பெருசாக இவ்வளவு வருமானு கே நான் யோசித்து பார்க்க இல்லை. இவ்வளவு மக்கள் சேருவாங்களா, இவ்வளவு காலத்துக்கு இதை தொடரலாமா என்று கேட்கும் பொழுது அது எங்களுடைய சக்தி அல்ல, கட்டாயமாக ஆண்டவருடைய வழி நடத்தல் என்று தான் இந்த காலத்தில் நாங்கள் உணர்கிறோம்.
அருட்தந்தை அவர்களே, நீங்கள் கொழும்பு யோசவாஸ் மன்றத்தை ஆரம்பித்த காலத்திலே நான் உங்களோடு பணியாற்றிய ஞாபகம் உண்டு. அப்பொழுது அந்த மன்றத்தின் ஆரம்ப உறுப்பினர்களாக இருந்த சிறியவர்கள் இன்றும் அந்த மன்றத்தில் இருப்பதை நான் காண்கின்றேன். அவர்கள் இன்று திருமணமாகி பெரியவர்களாக கூட அந்த மன்றத்திலே இயங்கி வருகின்றார்கள். இது உண்மையிலே ஒரு விசுவாச வளர்ச்சியை எங்களுக்கு எண்பித்து நிற்கின்றது. அவர்கள் உங்களோட உங்களுடைய கட்டுக்கோப்பிலிருந்து வெளியிலே செல்லவில்லை. அதே மன்றத்துக்குள்ளே இருந்து வெவ்வேறு நிலைகளிலே தங்களுடைய அழைப்பை உணர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஃபாதர், நீங்கள் ஃபெய்த் ஃபார்மேஷன் இந்த உங்களுடைய அந்த பங்கிலே உருவாக்கி இன்று அது உருப்பெற்றிருப்பதை நாங்கள் மகிழ்வாக பார்க்கின்றோம். ஆகவே இந்த பணியிலே நீங்கள் இந்த சிறியவர் முதல் பெரியவர் வரை இவர்களை அணைத்து செல்லுகின்ற அந்த பணிப்பக்குவம் சிறப்புமிக்கதாக இருக்கின்றது. அதை பற்றி என்ன கூறுவீர்கள்?
ஃபாதர், உண்மையிலே இது தொடங்கும் பொழுது இதில் சிறியவர்களை சேர்க்க இல்லை, பெரியவர்கள் தான். ஒரு பதினஞ்சு அனுபவசாலிகள் பல பங்குகளிலிருந்து சேர்த்தோம். இந்த லீடர்ஷிப் இருக்கிறவங்க அவங்கள சேர்த்து தான் இந்த பிரச்சனைகளை கதைச்சி பிளான் பண்ணது அவங்களோட தான். காலப்போக்கில் எண்ணிக்கை கூடிக்கொண்டு போனது. எண்ணிக்கை நாங்கள் பார்த்து பார்த்து எடுத்தோம். எங்களுடைய பணிகள் ஒரு பணி தான், நாங்கள் கனெக்ட் பண்ணிக்கொண்டோம் எங்களை இந்த டிவைன் ரிட்ரீட் சென்டர் கேரளாவில். அடிக்கடி அவங்கள நாங்கள் அழைத்தோம். அந்த ஃபாதர்ஸ் பிரதர்ஸ் வந்து ஞானொடுக்கங்கள் நடைபெற்றது கொழும்பில். எங்களுடைய பணிகளில் நீங்கள் சொன்ன போல் தாய் சஞ்சிகை ஒரு பெரிய பணி, எங்களுடைய சிலுவப்பாதை ஒரு பெரிய பணி, இந்த டிவைன் ஞானொடுக்கம் பெரிய பணி, மூன்று பெரிய பணிகள். இந்த டிவைன் ஞானொடுக்கத்தின் மூலமாக பல இளைஞர்கள் எங்களோடு இணைந்தார்கள் காலப்போக்கில். அந்த இளைஞர்களுக்கு வழி நடத்தல் தேவை வந்தது. இணைந்து வந்துட்டு போகிற ஒரு பெரிய ஒரு தொகை இளைஞர்கள் இருந்தாலும் எங்களோடைய சேர்ந்து கொண்டு பயணம் செய்யறதுக்கு விரும்பினவங்க இருந்தாங்க. ஆகவே அவங்கள நாங்கள் பயிற்சி வித்து படிப்படியாக உறுப்பினராக்கினோம். ஆகவே இந்த இப்பொழுதும் எங்களுடைய உறுப்பினர்கள் என்று உப உறுப்பினர்கள் என்று உப உறுப்பினர்களையும் junior boys, junior girls, intermediate, அதே போல் சீனியர் லேடிஸ், சீனியர் மென் பயிற்சி பிரிவு மட்டும் அஞ்சு இருக்குது. அந்தந்த வயசை பொறுத்து அவங்க பயிற்சிக்கப்பட்டு ஒவ்வொரு வருஷமும் எல்லாத்துலேருந்தும் ஒரு ஆறு ஏழு பேர் வாக்குறுதி கொடுத்து
இணைந்து கொண்டார்கள்.
இணைந்து கொள்கிறாங்க இப்போ இப்போ. ஆகவே இங்கே இப்பொழுது இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு பிறகு இருக்கிற பிரச்சனை தான். பிரச்சனை என்றதில் நிலைமை தான், கூடிய வயசும் குறைஞ்ச வயசும். ஆகவே நாங்கள் காலத்துக்கு காலம் இந்த பயணத்தில் பலவிதமான யுக்திகளை பாவித்து இதை கொண்டு போகிறோம். நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், பல சந்தர்ப்பங்களில் எங்களுடைய குருவானவர்களாகலாம் அந்த சேஞ்சஸ் செஞ்சு கொள்ளையெல்லாம் போகிற ஒன்று மாற்றங்கள் உருவாக்க முடியாது.
மாற்றங்களை உருவாக்க முடியாமல் இருக்கு.
அது பழைய நிலையில் போக தேவையில்லை, நாங்கள் மாற்றணும், தேவை அறிந்து மாற்றணும். அந்த தேவை அறிந்து மாற்றிக்கொண்டு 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 இந்த இந்த பெரிய பயணத்தில் நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆகவே அந்த பலவிதமான கஷ்டங்கள் இருக்குதான். நீங்கள் சொன்னது போல் இந்த முதிர்ந்த முதியவர்களும் இப்போ நாங்கள் சொல்லுவோமே, நாங்கள் ஆரம்பித்த காலத்தில் எங்களோட சேரும் பொழுது அவருக்கு ஐம்பது வயசு என்று சொன்னால் இப்போ எழுபத்தஞ்சு வயசு, எண்பது வயசு, அப்போ அவங்க ரிட்டையர்ட் வயசு.
ஆமாம்,
அதுக்கு பிறகு சேர்ந்தவங்க இப்போ எங்களுடைய ஆக குறைஞ்ச வயசில் நாங்கள் சேர்க்கிறது வந்து ஓ லெவல். அப்போ ஓ லெவலுக்கும் அதுக்கும் ரொம்ப வித்தியாசம் தானே.
ஆனாலும் நாங்கள் பலவிதமான குழுக்களாக பிரித்து அவங்கள எடுத்துக்கொண்டு போகிறோம். எல்லோரும் ஒன்றா இருக்கிறோம், இருந்தாலும் வேறு வேறு பணிகளை நடத்துகிறோம். ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு ஒரு பணி கொடுத்துருக்கு. ஒரு ஒரு யங் கேர்ள்ஸுக்கு இருக்க ஒரு குழு, அதில் ஒரு பதினஞ்சு பேர் இருக்கும். அவங்களுக்கு வருஷத்துக்கு ஒருக்கா அந்நியர் தியானம் அவங்க ஒழுங்கு செய்யணும். இருபது வருஷமாக அதை செஞ்சு கொண்டு போகிறோம். அது எப்போ நடக்கும்னு கேட்டால் குருத்தோலை ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தி வார சனிக்கிழமை ஒரு கோயிலில் ஃபாத்திமா சர்ச்சில் நடக்கும். ஜோசப் ஹஸ்பண்ட் தான் அதை ஒழுங்கு செய்யும். மருதானையில் ஃபாத்திமா சர்ச்சில் ஒரு இருநூற்றம்பது அம்மாக்கள் வருவாங்க. காலையிலேருந்து பின்னர் வர சாப்பாடு எல்லாமே அவங்க கொடுத்து அதை செய்வாங்க. ஆகவே ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு பணி கொடுத்துருக்குறோம். அந்த இந்த எல்லா பணியும் சேரும் பொழுது அது மன்றம். அப்படியான நிலையில தான் அந்த வளர்ச்சி போடுது. இவங்க பணி செய்து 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 முன்னுக்கு போகிறாங்க. அவங்க உப உறுப்பினர்களாக இருக்கிறாங்க, உறுப்பினர்களாக மாறுறாங்க, பொறுப்பாளிகளாக மாறுறாங்க, கமிட்டிகள் இருக்குது, கடைசியில் டிரெக்டர் போர்டுக்கு வருவாங்க, இல்லாட்டி தலைவராக வருவாங்க. அப்படியான ஒரு வழிநடத்தலும் இயற்கையாகவே மனிதத்தன்மைக்குள்ளே நான் கொஞ்சம் மேலே வரணும்னு ஆசைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க தானே, அவங்களுக்கான சந்தர்ப்பமும் அதுக்குள்ளே இருக்குது.
ஆமாம். உண்மையிலே ஃபாதர், நீங்கள் இந்த மன்றத்தை வளர்த்து செல்வதற்கு காரணமாக இருந்தது உங்களுடைய மறை மாவட்டம். மறை மாவட்டம் உங்களுக்கு துணை நின்றது என்று சொல்லுவேன். ஆயர் அவர்கள் உங்களுக்கு துணை நின்றிருப்பார் நிச்சயமாக.
ஆமாம்
அதில் ஒரு பக்கமாக நான் பார்ப்பது என்னென்னு சொன்னால், நீங்கள் வியாகுல மாதா ஆலயத்திலிருந்து வேளாங்கண்ணி ஆலயம், ஹல்ஸ்டாப், இப்பொழுது நீங்கள் தெமட்டக்கொடையிலே பங்கு தந்தையாக இருக்கின்றீர்கள். தமிழர்கள் செறிந்து வாழுகின்ற நெருக்கமான பகுதியிலே அயலயல் பங்கு தந்தையாக நீங்கள் மாறியிருக்கிறீர்கள்.
ஆமாம்.
நான் நிறைய எனக்கு தெரியும், நீங்கள் ஒரு ஆலயத்திலிருந்து இன்னொரு ஆலயத்துக்கு பங்கு தந்தையாக போன போது இந்த பழைய பங்கு மக்கள் உங்களிடம் ஓடி வருவது இயல்பாகவும் பழக்கமாகவும் இருந்தது. அதிலே சில பணி கஷ்டங்கள் நீங்கள் எதிர்கொண்டிருக்கலாம். புதிய பங்கு தந்தையாளர்கள் கொஞ்சம் நெருக்கமாக இருந்திருக்கலாம். இது பற்றி உங்களுடைய பணி அனு பணி அனுபவம் என்னதை கூறுகின்றது?
உண்மையில் சொல்லப்போனால் ஃபாதர், எங்களுடைய நிலை அப்படி. கொழும்பு சிட்டிக்குள்ளே தான் எங்களுடைய பெரும்பான்மையான தமிழ் மக்கள் பெரும்பான்மையான தமிழ் மக்கள் வாழ்கிறாங்க. மற்ற இடங்களையும் வாழ்கிறாங்க. ஆனால் பெரும்பான்மை உங்களுக்கு சொல்ல, நான் ஃபாதராகி இந்த ஜூலைக்கு முப்பத்தைந்து ஆண்டுகள், முப்பத்தைந்து ஆண்டுகள்லேயும் ஒரு முப்பது ஆண்டு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளது. எங்களோட பங்கெல்லாம் சின்ன சின்ன பங்குகள், இல்லை சிட்டி தானே.
ஆமாம் ஆமாம்
ஒரு பங்குலேருந்து மற்ற பங்குக்கு அப்படியே நடந்து போகலாம்.
ம்
நான் என்ன போட்ட எல்லா பங்குலேருந்தும் ஒரு சுற்றி வந்தால் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே, அதாவது பத்து கிலோமீட்டருக்குள்ளே நடந்து போய் வந்து வந்துடலாம்.
வந்துட்டு
ஆகவே அது வந்து நான் இன்றைக்கி நீங்கள் ஃபாதர் சொன்ன போல் ஆயர்களுக்கும் விளங்குறது, இது அவருக்கு இதுக்குள்ளே இருந்தால் தான் நல்லவன்னு சொல்லி எனக்கு தாரதாக்கும்.
ஆனால் கஷ்டங்கள்ன்றதை விட ஃபாதர் அதை புரிஞ்சு கொள்ளாத நிலைகள் இருந்து தான், இல்லை என்று இல்லை. பங்கன்றா ஒரு விதம், மன்றம்னா இன்னொரு விதம். மன்றம் என்று சொல்லும் பொழுது அவங்க என்னோடையே பயணம் செய்வாங்க. பங்கில் இருக்கிற மக்கள் எல்லாம் மன்றத்தை சேர மாட்டாங்க. ஆகவே அந்த அந்த வேறுபாடெல்லாம் இப்போ எனக்கும் புரியுது, மக்களுக்கும் புரியுது. அந்த விதத்தில் நாங்கள் எல்லாருக்குமே பணியாற்றி கொண்டு போகிறோம்.
நீங்கள் உங்களுடைய கருத்தை கூறுகின்ற போது சொன்னீர்கள், கொழும்பிலே சிறப்பாக குருக்களுடைய தமிழ் குருக்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருந்தது என்று.
ஆமாம்,
ஆனால் நான் அறிகின்றேன், நீங்கள் அதிலேயும் கருத்து கொண்டு பல குருக்களை உருவாக்கிறீர்கள். நீங்கள் பணி செய்த பங்கு தளங்களிலிருந்து பலரை நீங்கள் அனுப்பி அவர்கள் இன்று கொழும்பு உயர் மலை மாவட்டத்திலே குருக்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எவ்வாறு இந்த இறை அழைத்தலை ஊக்குவித்தீர்கள், எவ்வாறு அவர்களை நெறிப்படுத்தினீர்கள், அவர்கள் இன்று பலன் கொடுக்கின்ற குருக்களாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய முயற்சி தான்.
ஆ
ஆகவே எவ்வாறு நீங்கள் இவர்களை பக்குவப்படுத்தினீர்கள் என்று கூற முடியுமா?
உண்மையிலேயே எங்களுடைய, நான் சொன்ன மறை வளர ஒன்றிணைவோம் எங்களுடைய விருது வாக்கு எல்லா மக்களுக்கும் எல்லாமாக இருக்கணும் என்று நாங்கள் செஞ்சு கொண்டு போகும் பொழுது என்னதான் பொது நிலையில் ஒன்று கூடி பணி ஆற்றினாலும் ஒரு குருவருடைய இடத்தை ஒரு சாதாரண இன்னும் ஒரு நிறைக்க முடியாது. ஆகவே இந்த பணிகளுக்கு மத்தியில் குருத்துவ பணி, குருக்களை உருவாக்கும் பணியை நாங்கள் செய்ய தொடங்கினோம். அதற்காக தேவ அழைத்தலுக்காக ஜபித்தல், தேவ அழைத்தலுக்காக அலைதல், தேவ அழைத்தல் உள்ள பிள்ளைகளை உற்சாகப்படுத்துதல், இப்படியான விஷயங்களை நான் மட்டுமில்லை, எங்களுடைய எல்லா எல்லா உறுப்பினர்களும் குறிக்கோளாக கொண்டு அவங்க செஞ்சாங்க. அதில் பிரதிபலனாக இப்பொழுது பல குருக்கள் தமிழ் பேசும் இல்லை தமிழ் படித்த குருக்கள் பலர் இருக்கின்றார்கள். எங்களுடைய பணிகளை தொடர்ந்து செய்ய அது ஒரு சந்தோஷம்தான் ஃபாதர் சொன்னது போல்.
நீங்கள் தாய் என்ற ஒரு சஞ்சிகையை உங்களுடைய கொழும்பு உயர் மறை மாவட்டத்திலே முதலாவது சஞ்சிகையாக நீங்கள் அறிமுகப்படுத்தினீர்கள்.
ஆமாம்,
அதன் பின்னதாக தான் ஞானொலி பத்திரிகை தோன்ற காரணமாயிற்று. ஆனால் நீங்கள் பயணியர். தாய் மேகசின் எங்களுக்கு ஒரு கொழும்பிலிருந்து வருகின்ற ஒரு பிரிண்ட் எடிஷனாக இருந்தது. அதில் நாங்கள் பல ஆக்கப்பூர்வமான கட்டுரைகளை படித்த ஞாபகங்கள் இன்றும் எங்களுக்கு உண்டு. தொடர்ந்து நீங்கள் இந்த பத்திரிகையை இயக்கி வருகின்றீர்கள். உண்மையிலேயே இந்த இக்காலத்திலே ஒரு சஞ்சிகையை நாங்கள் வெளியிடுவது மிகவும் ஒரு கஷ்டமான விடயம். ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது போன்ற வழி என்று சொல்வார்கள். ஒரு புத்தகத்தையோ இல்லை ஒரு நாவலையோ ஒரு பத்திரிகையோ நாங்கள் கொண்டு வருவது. ஆகவே நீங்கள் எவ்வாறு இந்த சஞ்சிகைக்கான ஆக்கங்களை எடுப்பதற்கு எடுக்கிற முயற்சிகள் எவ்வாறு இருக்கின்றது? படைப்பாளிகள் உங்களிடம் பூரணமாக இருக்கின்றார்களா, அல்லது நீங்கள் இந்த சஞ்சிகை பணியிலே சந்திக்கின்ற இடர்கள் என்ன, இதன் வெற்றிக்கான காரணங்கள் என்ன என்பதை கூற முடியுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தான் நாங்கள் இதை தொடங்கினோம். தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கும் பொழுது அது வந்து ஒரு பங்கு சஞ்சிகையாகத்தான் தொடங்கினோம். நான் இருந்த என்னுடைய முதல் நான் பங்கு தந்தையாக இருந்தது நீங்கள் சொன்னது போல் புனித வியாகுல மாதா ஆலயம் புதுச்செட்டி தெரு. அந்த பங்கின் ஒரு சஞ்சிகையாக வியாகுல தாய் என்று தான் இதை தொடங்கினது. இதை தொடங்கி ஒரு பங்கு சஞ்சிகையாக போய்கொண்டிருக்கும் பொழுது அதில் சின்ன ஒரு அளவு தான் இருந்தது. அதுக்கு அளவு பெருசாக்கினோம், வர்ணம் பேஜஸ் கூட்டினோம். அப்பொழுது எங்களுடைய அப் பேராயர் நிக்லஸ் மார்க்கஸ் ஆண்டகை அவர்கள் எனக்கு கோல் போட்டு சொன்னார், அந்த நூல் நல்லா இருக்கே, உங்களோட சஞ்சிகை நல்லா இருக்குது என்று சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட போய்ட்டு கதைச்சி அவர்கிட்ட உதவி கேட்டேன். அவர் உதவி செஞ்சார். அந்த உதவியோடு அதை நாங்கள் படிப்படியாக இது மறை மாவட்ட ரீதியான ஒரு சஞ்சிகையாக மாற்றினோம். ஆகவே நீங்கள் சொன்னது போல் லேசியான வேலை இல்லை, லேசிப்பட்ட வேலை இல்லை. ஒரு சஞ்சிகை செய்வது இப்பொழுது ஒரு முப்பது ஆண்டுகள் செஞ்சு கொண்டு போகிறோம், கஷ்டம்தான். ஆனால் எங்களுடைய முதல் முதலாக நாங்கள் நாலு மாதத்துக்கு ஒரு முறை, அதுக்கு பிறகு காலப்போக்கில் மூன்று மாதத்துக்கு முறை, அது பிறகு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, அது பிறகு ஒரு மாதத்துக்கு ஒரு முறைன்னு சொல்லி அது வளர்ந்தது. வளர்ந்து வந்து எங்களுக்கு தேவை வந்தது எங்களுடைய மறை மாவட்டத்தில் ஒரு பத்திரிகை, இது சஞ்சிகை தானே, ஒரு தமிழ் பத்திரிகை ஒன்று வேணும் என்று சொல்லி ஞானொளி உருவாக்கப்பட்டது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி. அப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி ஞானொளி உருவாக்கினதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய வெளியீடுகளை குறைச்சோம். ஆனால் ரெண்டு மக்களுக்கு வாங்க முடியாது. ஆகவே குறைச்சி இப்பொழுது மூணு மாதத்துக்கு ஒரு முறை எங்களுடைய தாய் வெளியாகின்றது.
நன்றியோடு நாங்கள் உங்களுடைய சேவையை பார்க்கிறோம் என்று சொன்னால், எங்களுடைய நெருக்கடியான காலப்பகுதியில் நாங்கள் போர்க்காலத்திலே வாழ்ந்தபோது நாங்கள் கொழும்புக்கு வந்தால் நாங்கள் நிம்மதியாக தங்க முடியாது, போக்குவரத்து செய்ய முடியாது, பாதுகாப்பின்மை பிரச்சனைகள் இருந்தபோது நீங்கள் எங்களை இன்முகத்தோடு வரவேற்று, ஆனால் உங்களுக்கும் பல சவால்கள் இருந்து நான் அறிவேன். பிறர் பங்குமனையிலே குருக்கள் வருகின்றார்கள் போகின்றார்கள், யாழ்ப்பாணத்தில் வருகின்றார்கள் என்றெல்லாம் சொல்லுகின்ற போதெல்லாம் உங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருந்த அந்த காலத்திலே சோதனைகள் எல்லாம் உங்களுடைய ஆலய பகுதியில் வந்து போலீசார் வந்து பார்த்து போக வேண்டிய தேவைகள் எல்லாம் இருந்தது. ஆனால் நீங்கள் இவற்றையெல்லாம் கடந்து நீங்கள் எங்களை அன்பு செய்து எங்களை அரவணைத்து நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டியமை நாங்கள் என்றும் மறக்க முடியாததாக தான் இருக்கின்றது. எங்களோடு யாழ் மறை மாவட்ட குருக்கள் துறவிகளோடு உங்களுடைய உறவு நல்ல நிலையில் இருக்கின்றது. அது பற்றி ஏதாவது கருத்து கூற முடியுமா உங்களுக்கு?
கஷ்டம்ன்றதை விட ஒரு சந்தோஷமான காலம் என்று சொல்லலாம். என்னென்னு கேட்டால், எங்களுடைய ஃபாதர்ஸ் வடக்கு கிழக்கில் இருந்து வரும் பொழுது வந்த உடனே திரும்ப முடியாது. என்னென்னு கேட்டால் பாஸ் அப்படியான பிரச்சனை இருந்த காலம் அது. ஆகவே வந்தால் ஒரு வாரமாவது நிற்க வேண்டும், நின்று தான் மறுபடி வர வேண்டிய காலம். ஆகவே கட்டாயமாக வடக்கு கிழக்கில் வந்த ஃபாதர்ஸில் நிறைய பேர் என்னோட தங்கினாங்க. தங்கினேன்னு சொன்னால் அங்கே பெரிய ரூம்ஸ் எல்லாம் இல்லை, எல்லாம் கஷ்டப்பட்டு தான் தங்கினாங்க. ஆனாலும் அந்த வரவேற்பு, அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்தோம் எவ்வளவு, ஆனால் இடம், ஆனால் பாதுகாப்பு, ஃபாதர் சொன்னது போல் பாதுகாப்பு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது.
ஒரு நாள் இருபத்தி ஒரு பேர், நாங்கள் ரெண்டு ரூம் தான், ஃபாதர்ஸ் பிரதர்ஸ் இருபத்தி ஒரு பேர் எண்ணி பார்த்தா இருபத்தி ஒரு பேர் இருக்காங்களா? ஆனால் அவங்களுக்கு ஃபா பிரதர்ஸோட வீடுகள் இருக்குது, அம்மா அப்பாங்க இருப்பாங்க கொழும்புல. வீட்டில் போய் தங்க பயம். அந்த ஒரே அடியாக ஆமி வந்து செக் பண்ணும் பொழுது இளைஞர்கள் தானே இப்போ பிரச்சனை வருமென்று அவங்க பகலில் இருந்தாலும் இரவுக்கு என்னட்டு வருவாங்க. அப்படியான ஒரு சூழல் அங்கே இருந்தது. அதே போல் அந்த பங்கில் நான் ஏழு வருடம் இருந்தேன் ஃபாதர். ஏழு வருடம் இருக்கும் பொழுது ஒரு நாள் நான் வந்து சொல்கிறேன் என்னுடைய சக்ரிஸ்டனுக்கு, காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும், இன்றைக்கு தான் எங்களோட ஹவுஸில் யாருமே இல்லாத ஃபாதர்ஸ், இன்றைக்கு தான் நான் மட்டும் தனியாக தூங்கின ஒரு நாள் அது. அப்படி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஃபாதர் குட் மார்னிங்னு சொல்கிறாரு. ஃபாதர் பாக்கிய ரஞ்சித் பாக்கிய ரஞ்சித் வந்து நிற்கிறார். Father good morning, come come come. ஒரு இரவு தான் நான் தனியாக தூங்கினேன் அந்த கோயிலில்.
எழு
மற்றும்படி எப்பொழுதும் யாராவது இருப்பாங்க, சில ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி நிறைய ஃபாதர்ஸ். ஆகவே ஒரு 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 சந்தர்ப்பம் எங்களுக்கு அந்த யுத்தத்தில் எங்களுக்கு எல்லா விதத்திலும் இல்லாட்டியும் அந்த ஃபாதர்ஸுக்கு ஹெல்ப் பண்ண. இப்போ இருந்தாலும் என்ன நான் எங்கே கண்டாலும் ஃபாதர்ஸ் அதுக்கு எனக்கு நன்றி சொல்கிறாங்க, எனக்கு சந்தோஷம். ஃபாதர்ஸ் மட்டும் இல்லை ஃபாதர், எங்களுடைய மக்கள் மக்கள் ஏராளமாக அந்த பகுதிக்கு வந்தாங்க யுத்தத்தின் காரணமாக. அந்த மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தது. அவர்களை வரவேற்க, அவர்களுடைய அவர்களை புரிஞ்சு கொள்ள, இப்போ கல்யாணம் திருமணம் என்று சொன்னால் அவங்களுக்கு ஞானஸ்நான சர்டிஃபிகேட் எடுக்கணும், அப்படி சட் இதுகள் இருக்குத்தானே. அப்போ கல்யாண பூசைகள் வைக்க ரொம்ப கஷ்டம். எங்களுடைய பங்கு மக்கள் மட்டுமே இல்லை, கொழும்பு நகருக்குள்ளே இருக்க நிறைய மக்கள் என்ன தேடி தான் வந்தாங்க. என்னென்னு கேட்டால் அந்த அவங்கள புரிஞ்சு கொள்கிற ஒரு தன்மையில் ஆயர் அவர்களும் எனக்கு சொன்னாங்க, நீ பார்த்துக்கோ. பேராயர் நிக்லஸ் மார்க்கஸ் ஆண்டகை ஒரு ஒரு விதமான ஒரு உதவி செஞ்சார் எனக்கு, நீ பார்த்துக்கோ, அந்த மக்களை கரிசனோடு பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அவரும் எந்த நேரம் உதவி செய்வார், கேட்பார், எப்படி நல்லா இருக்குங்களா, நீ பார்த்துக்கொள்கிறதானே என்று கேட்பார். ஆகவே ஃபாதர்ஸுக்கும் மக்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம், நான் இந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கொழும்புல மட்டுமல்ல, நாடு நாடு கடந்த நிலையிலும் நீங்கள் பலருக்கு உதவி செய்திருக்கிறீர்கள். நாடு கடந்த நிலையில் நீங்கள் பலருக்கு உதவி செய்திருக்கிறீர்கள். ஒரு சிறப்பாக ஒரு முறை நான் இந்தியாவிலே கற்றுக்கொண்டிருக்கின்ற போது ஒரு குடும்பத்தார் கல்யாணத்துக்கு சகல ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு வந்துட்டு இருந்தார்கள். அவருக்கு மூன்று தினங்களில் திருமணம் நடைபெற வேண்டியிருந்தது. ஆனால் அவர்கள் கொண்டு வர வேண்டிய எந்த ஆவணங்களும் கொண்டு வரவில்லை. அங்கே மயிலை உயர்மறை மாவட்ட ஆயர் அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டார். இந்த திருமணம் நடக்க முடியாதுன்னு சொல்லி நான் உங்களுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இதை பற்றி பேசிய போது நீங்கள் சொன்னீங்கள், ஃபாதர் நீங்கள் you carry on with marriage, I will do the நீட்ஃபுல்னு சொல்லி. அந்த ஒரு வார்த்தை அந்த திருமணம் நடைபெற காரணமாயிட்டு இன்று அந்த குடும்பம் சந்தோஷமாக பிரான்சில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் உதவு உதவி செய்வது, மற்றவர்களுடைய வாழ்வுக்கு உதவ வேண்டும் என்ற அந்த எண்ணம் உங்களுடைய அதிகம் இருப்பதுதான் உங்களுடைய இந்த பணி பணியின் வெற்றிக்கு காரணம் என்று நான் உணர்கின்றேன். நான் உங் என்னுடைய குருத்துவ வாழ்விலே உங்களுடைய குருத்துவத்திலிருந்து பலவற்றை எனக்கு கற்று வைத்திருக்கின்றேன். அது எனக்கு நீங்கள் எனக்கு வழிகாட்டியாக இருக்கின்றீர்கள். ஆகவே அந்த வகையிலே உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன் father. Thank you.
Thank you. நன்றி ஃபாதர்.